ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் புக் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி வந்து 10th 11த்துக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்களோ அதே போல் எல்லா கிளாஸ்க்கும், அதாவது 6th to 12th வரைக்கும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஒரு புக்ஸாக வந்து நமக்கு பார்க்கும்போது தான் தெரியுது எவ்வளோ கண்டென்ட் வந்து குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்கனவே 10த்துக்கும் +1தும் போட்டுட்டோம். நிறைய பேர் வந்து +2 வந்து கேட்டிருந்தீங்க. +2 புக்ஸ் வந்து அப்போ கிடைக்கல எனக்கு ஆன்லைனில். அதனால் எனக்கு இப்போ தான் ரீசெண்டாக தான் எனக்கு கிடச்சிது. அதுக்காக இன்றைக்கி வீடியோ போடுறேன். நம்ம ப்ரீவியஸாக பார்த்த அதே மாதிரி தான் குழந்தைகள் உதவி எண், அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் உதவி எண், அதாவது நம்மளை ஏதோ ஒரு மன ரீதியாக பாலியல் ரீதியாக நமக்கு துன்புறுத்துகிறாங்க அப்படின்னா அந்த எண்ணுக்கு வந்து நம்ம இந்த எண்ணுக்கு கால் பண்ணி பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பர் வந்து கொடுத்துருந்தாங்கன்ட்டு சொல்லியிருந்தோம்ல, அது இந்த புக்லேயும் கொடுத்துருக்காங்க. சேம் இந்த புக்கும் எவ்ரி இயர் வந்து எரர் கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. திருப்பி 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 மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணியிருக்காங்க. 2019 தான் ஃபஸ்ட்டு புக் வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக திருத்திய பதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு 2020, 21, 22, 23, 24 மறுபதிப்பு பண்ணியிருக்காங்க. இப்போ 25லையும் அந்த கரெக்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி எல்லா புக்லேயும் பார்த்தோமோ அதே போல் +2 புக்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு யூனிட்லேருந்தே ஃபஸ்ட்டு ஒரு செய்யுளையே எடுத்துட்டாங்க. இளந்தமிழின்னு சொல்லிட்டு ஒரு செய்யுள் இருந்தது, அதையே கட் பண்ணிட்டாங்க. தண்ணீர் இல்லாத தமிழ், நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர், இது லாஸ்ட் யூனிட்ல இருந்தது. ஓ, இளந்தமிழ் எங்கே இருக்குது, அதாவது இது இங்கே இருந்துச்சு, இது இங்கே இருந்தது, இப்போ இப்படி ஷஃபிள் பண்ணியிருக்காங்களா? ஓகே. தம்பி நெல்லையப்பருக்கு தமிழாக எழுதுவோம், மதராசப்பட்டினம், பிறகு ஒரு நாள் கூடை, நெடுநல் வாடை, முதல்கள், இதெல்லாமே லாஸ்ட் இயர் இருந்தது தான். தமிழர் குடும்ப முறை, இதுவுமே எல்லாமே லாஸ்ட் இயர் இருந்தது தான். கம்பராமாயணம் ஒரு 4th 5th unit கிட்ட இருந்தது, அதை தூக்கிட்டு வந்து தேர்ட் யூனிட்டில் போட்டிருக்காங்க. உரிமை தாகம்லாம் இதே யூனிட்டில் தான் இருந்தது. பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள், நகுலன் கவிதைகள் அப்படின்னு இங்கே ஒன்று புதுசாக இருக்குது பார்த்தீங்களா, இதை ஆட் பண்ணியிருக்காங்க.
சூரியனை பிரசவிக்கும் பாறை
சொல்லிட்டு இது புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயம் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. காவியமும் எனக்கு தெரிஞ்சு ஆட் பண்ணியிருக்காங்க, லாஸ்ட் இயர் இல்லை. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 6 யூனிட்டாக குறைச்சிட்டாங்க. எவ்வளோ 8 யூனிட்ஸ் இருந்ததை 2 யூனிட் கட் பண்ணிவிட்டு 6 யூனிட்ஸாக குறைச்சிருக்காங்க. திரைமொழி ஏற்கனவே இருந்தது. தெய்வமணி மாலை, பெருமாள் திருமொழி ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த பெருமாள் திருமொழின்னு இதை பார்க்கும்போது இது 10th புக்கில் இருந்த பெருமாள் திருமொழியாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. லெசன்குள்ளே போகும்போது பார்த்துக்கலாம். தேவாரம் ஓகே, ரட்சணை யாத்திரிகம்லாம் லாஸ்ட் யூனிட்டில் இருந்தது. இது எல்லாமே லாஸ்ட் யூனிட்டில் இருந்தது, அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஃப்ரண்ட்டில் போட்டிருக்காங்க. அதே போல் உள்ள கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாலும் நிறைய கொடுக்காம எல்லாத்தையுமே லெசன்ஸ் எல்லாம் ஒரு ஒரு பேஜ் கிட்ட கட் பண்ணிவிட்டு நமக்கு எது தேவை அப்படியோ அதை மட்டும் வந்து எடுத்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க.
தம்பி நெல்லையப்பருக்கு செகண்ட் யூனிட்டில் இருந்ததுன்னு நினைக்கிறேன், அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. தமிழாக எழுதுவோம், இலக்கணங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இலக்கணத்தை பற்றி குறைக்கலை. பட் இதுக்குள்ளே இருக்க இந்த லகர நகர விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க, அதில் வந்து குறைச்சிருக்காங்க. அந்த பேஜ்குள்ளே இருக்க கண்டென்ட் ஒரு சிலதை குறைச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மொழியை ஆள்வோம், மொழியோட விளையாடுக்குள்ளெல்லாம் எதுவுமே அவங்க குறைக்கல. எல்லாமே நீங்கள் எப்படி படிச்சிங்களோ அதே போல் தான் இருக்குது. அண்டு 10th +2லேயும் வந்து சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அணி விளக்கம் வந்து அந்த பேஜ்லேயே கொடுத்துருக்காங்க. அதே போல் அது பேர் என்னது, இப்போ ஒரு கடிதம் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த கடிதத்தை மட்டும் கொடுக்காம அந்த கடிதம் என்ன, அதை எப்படி எழுதணுன்ற ப்ரொசீஜர் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. இது நிஜமாகவே ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். லாஸ்ட் இயர் பசங்கள்லாம் வந்து தவிச்சு போயிட்டாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் இப்போ நூலகம் வேண்டி கவிதை எழுதுகிறோன்னும் போது ஸ்கூலில் அந்த கண்டென்ட் கொடுக்கல அப்படின்னா ஒரு ஒரு வெப்சைட்டில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம சேனல்லாம் அந்த சாலை பாதுகாப்பு விதிகள்லாம் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், மேம் இதுக்கான பிடிஎஃப் கொடுங்க, இதுக்கான பிடிஎஃப் கொடுங்க, நாங்கள் பார்க்கணுன்னு. நான் அந்த வீடியோலாம் போட்டே 4-5 வருஷம் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் எங்கே போய் பிடிஎஃப் தேடுறது சொல்லுங்கள்? அதனால் அதுக்கு நான் ரிப்ளை பண்ணவே முடியாமையே போயிடும். இப்போ நம்ம சொன்னோம்ல பெருமாள் திருமொழி, அது மட்டும் என்ன விஷயம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நிரல் நிறை அணி, இந்த பாடலுக்குள்ளே ஒரு நிரல் நிறை அணின்னு இருக்குன்னா அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் வந்து எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க போன வருஷமே பண்ணியிருந்துருக்கலாம். இது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். புக்ஸ் சேஞ்ச் பண்ணதில் இருங்க, நான் என்ன சொன்னேன், பெருமாள் திருமொழி தான் தேடணும்னு சொல்லியிருந்தேன்ல. பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள், இது மட்டும் 10th புக்கில் இருந்த பெருமாள் திருமொழினா பசங்க ரொம்ப லக்கி. இங்கே பாருங்க, இந்த காவியம் பார்த்தீங்களா, 11th புக்கில் படித்த அந்த செய்யுள் பகுதியை எடுத்துகிட்டு வந்து 12th add பண்ணியிருக்காங்க. இந்த பிரமிளோட கவிதை ஒன்று, சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. அது சூப்பரான ஒரு கவிதை. இது 11th புக்கில் இருந்தது. 11th standard பசங்க லக்கினே சொல்லலாம், சாரி 12th பசங்க லக்கினே சொல்லலாம். சூரியனை பிரசவிக்கும் ஒரு பார்வை, சாரி சூரியனை பிரசவிக்கும் பாறை, சூரியனையே பிரசவிக்கிற ஒரு பாறை அப்படின்ற ஒரு கதை புதுசாக ஆட் ஆயிருக்கு. மெய்ப்பாடெல்லாம் ஏற்கனவே இருந்தது. பட் மெய்ப்பாடு இந்த முறை தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன விஷயத்துக்கு எது எது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளனேஷன் அழகாக கொடுத்துருக்காங்க. சாலை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு +2 புக்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து இதெல்லாம் ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. எது ஒன்றுமே இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு பிக்சர் போட்டோ இல்லை இந்த மாதிரி ரூட்ஸ் காமிச்சோ சொல்லிக் கொடுக்கும் போதோ படிக்கும் போதோ ஈஸியாக இருக்கும்.
பசங்களுக்கு அதை படிக்கணும் அப்படின்ட்டு தோணும். பொதுவாகவே மொத்தமாக பேராகிராஃபாக கொடுக்கும்போது எல்லாருக்குமே கோவம் தான் வருது. என்ன இது மொத்தமாக இருக்குது, இதுக்குள்ளே என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கே நமக்குலாம் கோவம் வரும். பட் இந்த மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, வங்கி காசோலை எப்படி பூர்த்தி செய்கிறது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து பேங்க்குள்ளே கேட்பாங்க, இதை கொஞ்சம் ஃபில் பண்ணி தெரியாமா அப்படின்ட்டு. இப்போ இதுக்கப்புறம் நீங்களே படித்து நீங்களே உங்கள் ஃபார்மை ஃபில் பண்ணிக்கலாம். நான் என்ன தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா, பெருமாள் திருமொழி பார்த்தீங்களாப்பா? பெருமாள் திருமொழியை தூக்கிட்டு வந்து எங்கே போட்டிருக்கிறாங்க, என்னத்தங்க சொல்கிறது, கடமைக்குன்னு புக் எடுத்திருப்பாங்களோ அப்படின்ற போல தெரியுது. அதே தான் அந்த 10th படித்த அதே பெருமாள் திருமொழி தான் இங்கே வந்து விளையாடுது, திருவிளையாடல் காட்டுது. ஓகே, மீதி எல்லாமே அதே தான். ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி வேறு எதுவுமே வந்து புதுசாக இங்கே ஆட் பண்ணலை. 6th யூனிட்லாம் அதில் இருந்தது அப்படியே தான் இருக்குது. பொருள் வேறுபாடு அறிந்து பொறுத்துகன்றதெல்லாம், அதாவது என்ன சொல்ல வரேன்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க 6th 7th 8th 9th 10th 11th 12th எல்லா புக்கும் படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த 6th யூனிட்டில் என்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இலக்கியத்தின் மேலாண்மை. இலக்கியத்தில் மேலாண்மை கூட நமக்கு 10th படித்த மாதிரி தான் ஞாபகம் இருக்குது. ரட்சணி யாத்ரிகம்லாம் ஆல்ரெடி இருந்தது தான். ஓகே, இந்த 6th யூனிட்டில் உண்டால் அம்மை உலகம் இந்திரர் இதெல்லாம் ஃப்ரண்ட்டில் இருந்ததில் இந்த புறநானூறு தூக்கிட்டு வந்து லாஸ்ட்டில் போட்டிருக்காங்க. கோடை மழை, கோடை மழை லாஸ்ட் இயர் இருந்தது தான். ஆனால் நம்ம சேனல் அதுக்கு ரிலேட்டடாக வீடியோ போடலை. இதுக்கப்புறம் தான் எது எது போடலைன்னு பார்த்து ஒழுங்காக போடணும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும். ஓகே, மற்றபடி எல்லாமே வந்து நீங்கள் லாஸ்ட் இயர் படித்தது தான். இதில் வந்து குட்டி குட்டியாக அந்த ஆல்ரெடி வந்து மொத்தமாக இருந்ததை பிக்சரில் போட்டு அழகாக பார்க்குறதுக்கு ஈஸியாகவும் படிக்கிறதுக்கு ஆர்வத்தை தூண்டுற மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன கடிதம், இது வந்து இன்ஃபார்மல் லெட்டர், தோழிக்கு வணக்கம் அப்படின்னு வந்தாலே அது இன்ஃபார்மல் லெட்டர். இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், எவ்வளோ பேர் எவ்வளவோ எழுதுகிறோம், அதை 12th வந்து கொடுத்துருக்காங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அந்த ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டில் மென்ஷன் பண்ணணும் அப்படின்றது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் காலேஜில் போய் சேர போகிறீங்க அப்படின்னா அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்த புக்ஸ்லேயே +2 புக்கு ரொம்ப சூப்பராகவும் ஈஸியாகவும் இருக்குது. இதுதான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for Watching.